உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், காசிக்கு செல்லுகின்ற மக்கள் இதை குறித்து கொள்ளு குறித்து கொள்ள வேண்டும். புண்ணியத்தை தேடி காசி மாநகருக்கு செல்பவர்கள் அங்குள்ள அனைத்து விதமான ஆலய வழிபாட்டு சம்பிரதாயங்களை சடங்குகளையும் முடித்து கொண்டு வரும் பொழுது முடிவிலே ஒரு சிறிய ஆலயத்திலே உள்ள டுண்டி ராஜ கணபதியை வணங்கினால்தான் யாத்திரை முற்று பெற்றுவதாக பெறுவதாக நம்புகின்றனர். அன்பர்கள் இதை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கையிலே அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் கிடைக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்போது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் பங்குனி ஆறாவது நாள். கரி நாள் சுபங்களை விளக்குவது நல்லது. சஷ்டி விரதம், முருகனின் வழிபாடு அதிக நன்மையை தரும். திருவாரூர் தியாகராஜர், திருப்பரங்குன்றம் முருகன் பவனி, திருவெள்ளரை சுவேத தாத்தாரிநாதர் கருட வாகனத்திலே புறப்பாடு. சஷ்டி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு பன்னிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. திதி சஷ்டி நள்ளிரவு பன்னிரெண்டு ரெண்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அனுஷம் இரவு ஒன்பது இருபத்தி ரெண்டு வரை, பிறகு கேட்டை. யோகம் சித்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று சமநோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மேஷ ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு பழைய நகையை வாங்கி அணிவோர் செய்ய வேண்டிய எளிய பரிகாரம். தங்கம் இன்றைய உலகிலே விற்கின்ற அந்த விலை சாதாரண மனிதர்களால் எட்டி பிடிக்க முடியாத ஒரு நிலை. இன்றைய உலகிலே அது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. வாழும் காலத்தில் ஒரு சிலர் நேரம் காலம் பார்க்காமல் தங்க நகைகள், வைர நகைகள், கல் நகைகள் என்று வாங்கி குவிப்பார்கள். ஒரு காலகட்டத்தில் கிரகங்கள் ஜாதகத்தில் உள்ளபடி ஏதோ ஒரு காரணத்தால் பெரும் சிரமத்தை கொடுத்து விடுகின்றது. அன்றாட வாழ்வுக்கே சிரமப்படும் அவர்கள் அதை விற்று விடுகிறார். பணக்காரர்களானாலும் சரி, ஏழை எளியவர்களானாலும் சரி, நகைகளை குறைந்த விலைக்கு விற்று தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்கின்றார்கள். பழைய நகைகளை நகை கடையிலே கொடுக்கின்ற பொழுது பாரம்பரிய நகை கடைக்காரர்கள் வாங்கும் நகையை உருக்கி தங்க கட்டியாக்கி புதிய நகையை செய்வார்கள். இப்படி செய்வதால் விற்றவர் கஷ்டப்பட்ட காரணம் கிரகத்தின் தொல்லை நகை உருக்கி விடும் பொழுதே போய்விடுகிறது. ஆனால் ஒரு சில நகை கடைக்காரர்கள் இவ்வாறு செய்யாமல் திருமணத்திற்கான தங்க நகை வாங்க காத்திருக்கும் குடும்பத்தாரிடம் குறைந்த விலைக்கு பழைய நகைகளை தருகிறோம் என்று வாங்கிய விலைவிட கூடுதல் விலை போட்டு புதிய நகைகளை விலைவிட சற்று குறைவாக கொடுத்து விடுகிறார். வாங்குபவரும் குறைந்த விலைக்கு நகை கிடைத்தது என்ற மகிழ்ச்சியிலே வாங்கி செல்வார். அந்த நகையோடு பழைய நகையும் விற்றவர் அவருடைய கஷ்டமும் சேர்ந்து வருகிறது என்பதை உணரமாட்டார். அனுபவத்தில் கண்டவரை பழைய நகைகளை வாங்கி அணிந்தவர்கள் சிரமத்தையே அடைந்துள்ளார். வாங்கி விட்ட நகை கடைக்காரரும் கஷ்ட சூழ்நிலைக்கு சென்றுள்ளார். நகைகளில் ஒவ்வொரு கற்களும் சக்தி பெற்றவர். அதன் தாக்கம் காரணமாகவே கஷ்ட சூழ்நிலையை உருவாக்கி நகையின் சொந்தக்காரரை விற்க செய்துள்ளது என்பதை நாம் உணர வேண்டும். எனவே பழைய நகை வாங்குவோர்கள், வாங்கி அணிபவர்கள் தற்பொழுது பழைய நகைகளை வாங்கியது முதல் சில சிரமங்களை அடைந்து வருகின்றார். அவர்களுக்கு இந்த எளிய பரிகாரம் செய்து அந்த நகையை பயன்படுத்தலாம். மேலும் பழைய நகையை வாங்கினாலும் கூட இந்த எளிய பரிகாரத்தை கடைபிடித்து நகை விற்றாலும் கூட அவர்களுக்கு கஷ்டம் தொடராது. முதலாவது பரிகாரம், நகையை விற்றவர் தாய்மார்கள் ஆடவர்களிடம் கொடுக்கும் பொழுது ஏற்படும் கண்ணீரும் அவர்கள் பட்ட கஷ்டமும் கூடவே வந்து நிற்கும். அந்த பழைய நகையில் உள்ள கஷ்டமும் வாங்குவோரை வந்து சேரும். எனவே பழைய நகையை வாங்கிய உடனே வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமையில் உங்கள் அருகில் உள்ள காளி கோயிலுக்கு அந்த நகைகளை எடுத்து சென்று அம்மன் காலடியிலே வைத்து முறையாக பூஜை செய்து அதன் பின்னரே அணிய வேண்டும். இப்படி செய்வதால் நகை விற்றவருடைய கஷ்டங்கள் உங்களை வந்தடையாமல் போகும். இரண்டாவது பரிகாரம், முன்னர் சொன்னது போல பழைய நகைகளை வாங்கி அணிந்து கொண்டிருப்போர் இதற்கு மாற்று பரிகாரம் இல்லையா என்று நினைப்பீர்கள். நீங்களும் வாங்கிய பழைய நகையினை வெள்ளிக்கிழமையிலே அருகில் உள்ள கோயிலுக்கு, காளி கோயிலுக்கு சென்று அம்மன் கால்களிலே வைக்க செய்து பூஜை செய்த பிறகு அந்த நகைகளை கேது பகவான் காலிலும் வைத்து பூஜித்து வர வேண்டும். கேது பகவான் காலடியில் வைக்கும்போது பல வண்ண துணியிலே வைத்து வைக்க வேண்டும். துணியை அங்கேயே விட்டு வர வேண்டும். நகையை மட்டும் எடுத்து கொண்டு வர வேண்டும். வீட்டில் வந்து அணிய வேண்டும். கஷ்டங்கள் தொடராது. மூன்றாவது பரிகாரம், பழைய நகைகளை வாங்கி விற்பனை செய்பவர்கள் நகைகளை வாங்கி வெள்ளிக்கிழமை காளியம்மன் காலடியிலே வைத்து வணங்கி வந்து வியாபாரம் செய்தால் உங்கள் கடை நல்ல முறையில் நடக்கும். பின் அடைவு வராது, பெருத்த நஷ்டமும் வராது. இது யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பதிவிலே இன்றைய தினம் ஐந்தாவது பாவம், ஐந்தாவது வீடு, புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், குலதெய்வத்தை கண்டறிகின்ற ஸ்தானம் என்றெல்லாம் நாம் பார்க்கின்றோம். அந்த விதத்திலே லக்னத்தில் ராகுவும் ஐந்தில் குருவும் ஒன்பதிலே சனி பகவானும் இருக்க ஒரே குழந்தைதான் அவர்களுக்கு பிறக்கும். ஐந்தாம் அதிபர் ஐந்திலே ஆட்சி பெற்றிருந்தார். ஜாதகருக்கு மிக மிக சிரமத்தின் பேரில் சந்ததி உண்டாகும். பலவிதமான சாந்தி பரிகாரம் செய்ய வேண்டும். வயதான காலத்திலே குழந்தையை பெற்றெடுக்கின்ற பெற்றோர்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் என்பதை நாம் இந்த பகுதியிலே ஆய்வு செய்யலாம். லக்னத்திலே செவ்வாய் இருந்து நாலிலே அல்லது எட்டிலே சூரியன் நிற்க, அந்த சூரியனை சுபர் பார்க்க வயதான காலத்திலே குழந்தை பிறக்கின்ற பாக்கியத்தை அவர்கள் பெற்றவர். குழந்தை பிறந்த தசை லக்னத்தில் இருந்து சந்திரன் நிற்க குரு நிற்க கணக்கிட்டு வர வேண்டும். ஐந்து ஒன்பது அதிபதிகளுடைய தசையிலே இந்த குழந்தைகள் பிறக்கும். ஐந்தாம் அதிபதி இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு என்ற இடங்களிலே இருக்க ஜாதகர் இறக்கும் பொழுது உங்களது மகன்கள் உங்கள் கூட இருக்க மாட்டார்கள். ஐந்தாம் அதிபர் ஒன்று ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டில் இருந்தால் ஜாதகர் இறக்கும் பொழுது உங்களது மகன்கள் உடன் இருப்பார்கள். புத்திரஸ்தானம் ஆண் ராசியாக mesham, simmam, thulam, dhanusu, kumbam இந்த ஆறில் ஏதாவது ஒன்று இருந்து அதிலே ஆண் கிரகம் இருக்க ஆண் பிள்ளைகள் பிறக்கும். பெண் ராசிகளாக rishabam, kadagam, kanni, viruchagam, makaram, meenam இதிலே பெண் கிரகங்கள் இருக்க அவர்களுக்கு பெண் குழந்தைகள் பிறக்கும்.
மீன லக்னக்காரர்களுக்கு செவ்வாய் இரண்டிலே ஆட்சி பெற்றிருக்க, ஐந்திலே சந்திரன் ஆட்சியாக இருக்க, அல்லது மேஷத்திலே கடகத்திலே சந்திரன் இருக்க ஜாதகருக்கு நல்ல குழந்தைகள் பிறக்கும். நாளைய தினம் இந்த நல்ல குழந்தைகள் யாராருக்கெல்லாம் உருவாகும், யாராருக்கெல்லாம் புத்திர தோஷம் உருவாகும், அதற்கு உண்டான அமைப்பு என்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு சனி பகவான் மீன ராசிக்கு செல்வதா சகல நன்மைகளும் பெறப்போகின்ற அந்த ஐந்து ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. ஜோதிட சாஸ்திரத்தில் கிரக பெயர்ச்சிகள் அதிக முக்கியத்துவம் உண்டு. நவ கிரகங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் முக்கியமான கிரகங்களில் ஒன்றான சனி பகவானினுடைய பெயர்ச்சி மிகவும் முக்கியத்துவம் பெற்றது. கர்மாவை வழங்கும் சனி பகவான் ஒன்பது கிரகங்களிலே செல்வாக்கு மிக்க கிரகங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. மேலும் மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாய் உள்ளது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி மார்ச் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி பகவான் கும்ப ராசியில் இருந்து வெளியேறி மீன ராசிக்குள் நுழைகிறார். இது ராசிகளில் பிறந்தவர்களுக்கு நேர்மறை விளைவுகளையும் சில ராசிகளில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை விளைவுகளையும் ஏற்படுத்துகிறது. இந்த பதிவிலே சனி பகவான் மீன ராசிக்கு செல்வதா அதர்ஷ்டத்தை அனுபவிக்க போகும் ராசிகள் என்னென்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம். முதலிலே rishabam. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மிகவும் நன்மையை பயக்கும் என்பது நிரூபணமாகிறது. சனி பகவான் ரிஷப ராசியிலே பதினொன்றாவது வீட்டுக்கு நுழைகின்றார். இந்த சூழ்நிலையில் ரிஷப ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் பெரும் வெற்றியை பெறுவார். வேலையில் மேல் அதிகாரிகளுடன் உறவுகள் மிகவும் சாதகமாய் இருக்கும். இதன் விளைவாக சம்பள உயர்வு மற்றும் பதவி உயர்வு போன்ற நன்மைகள் கிடைக்கலாம். அவர் தங்களின் துறைகளை மகத்தான வெற்றியை எதிர்பார்க்கலாம். மாணவர்கள் அவர்கள் படிப்பில் நீண்ட காலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் இப்பொழுது முடிவுக்கு வரும். வியாபாரிகளுக்கு முன்னேற்றம் முன்னேற்றத்தை கொடுத்து கொண்டிருக்கின்ற அந்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். தடைகள் என்பது மெல்ல மெல்ல நகரும். அடுத்தது கடகராசி. சனி பகவான் கடக ராசி ஒன்பதாவது வீட்டிலே நுழைகின்றார். இதன் காரணமாக அவர்கள் வாழ்க்கையிலே வெற்றிகளை குவிக்க போகின்றார்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் நிலுவையில் உள்ள அனைத்து பணிகளும் வெற்றிகரமாய் முடிக்கப்படும். உங்கள் மனைவியுடன் நிலவி வந்த பிரச்சனைகள் இப்பொழுது முடிவுக்கு வரும். இந்த சனி பெயர்ச்சி காலத்தை வணிகர்கள் லாபம் ஈட்டலாம். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிப்பதால் அவர்கள் சில கோயிலுக்கு சென்று வரலாம். இதுவரையில் உங்கள் வாழ்க்கையிலே நிலவி வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வேலையில் இருப்பவர்கள் இது முன்னேற்றத்தையும் மற்றும் பாராட்டையும் கொடுக்கின்ற காலமாக இருக்கும். அடுத்தது viruchagam. சனி பகவான் விருச்சக ராசிக்கு ஐந்தாவது வீட்டுக்குள்ளே நுழைகின்றார். இந்த காலகட்டத்திலே விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை அடைவார். மேலும் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள பணிகள் இப்பொழுது நிறைவடையும். உங்கள் வேலையிலே மிக பெரிய முன்னேற்றங்களை அடைய இந்த காலகட்டம் உதவும். இந்த காலம் உங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் குழந்தைகள் படிப்பிலே முன்னேற்றம் அடைவார்கள். மேலும் குறிப்பிடத்தக்க சாதனைகளை செய்வார்கள். வணிகத்தை பொறுத்தவரை பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலம் லாபம் ஈட்ட இது சிறந்த காலமாகவும் இருக்கும். இது தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில் வாழ்க்கை இரண்டிலுமே சிறப்பான பலன்களை அளிக்கும். அடுத்தது மகரம். சனி பகவான் மகர ராசியிலே மூன்றாவது வீட்டுக்குள் நுழைகின்றார். இந்த காலகட்டத்திலே பல்வேறு நிதி ஆதாரங்கள் மூலம் மகர ராசிக்காரர்கள் அவருடைய நிதி நிலையை அதிகரித்துக் கொள்ள முடியும். அவர்களின் மேல் அதிகாரத்தால், ஆதரவால் அவர்கள் மிகப்பெரிய வேலையை சரியான நேரத்தில் முடிக்க முடியும். அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் தன்னிறைவும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். இந்த சனி பெயர்ச்சி காரணமாக அவர்கள் குழந்தைகள் முன்னேற்றம் தொடர்பான சில விஷயங்களை முன்னெடுக்கலாம். இது வாழ்க்கையிலே உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை தரும். அவர்களுக்கு செல்வாக்கு மிக்க நபர்களுடைய ஆதரவும் நட்பும் கிடைக்கும். மேலும் அவர்களுடைய எதிரிகளை வீழ்த்துவதற்கான வழிகளை கண்டறிவார்கள். அடுத்தது கும்பம், ஐந்தாவது ராசியாக இது கருதப்படுகிறது. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி சாதகமான பலன்களை வழங்கப் போகிறது. மேலும் அவர்கள் சனி பகவான் அருளால் பல விஷயங்களை சாதிக்கலாம். கும்பராசியின் இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சரிக்க போகின்றார். இந்த காலகட்டத்திலே அவர் பெரிய அளவில் சம்பாதிக்க முடியும். மேலும் எதிர்காலத்திற்கான சேமிப்புகளை தொடங்க முடியும். வெளிநாட்டில் படிக்க வேண்டும் என்ற கனவு இப்பொழுது நிறைவேறும். வேலை வாழ்க்கையிலே கும்பராசிக்காரர்கள் தங்கள் கடின உழைப்பிற்கு ஏற்ற பலனை இப்பொழுது அனுபவிக்க முடியும். வெளிநாட்டு வர்த்தகத்தில் ஈடுபடுபவர்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய நன்மைகளை பெறலாம். அவர்களின் நீண்டகால ஆசைகளில் இப்பொழுது பல ஆசைகள் இப்பொழுது நிறைவேறுகின்ற தன்மையை அவர்கள் பெற்று மிக மகிழ்ச்சியாக இருப்பார். இதுவரையில் சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ. கூடுதலாக இப்பொழுது சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்களை ராசி வாரியாக நாங்கள் வெளியிட இருக்கின்றோம். பத்து மணி அளவிலே காலை பொழுதிலே இந்த ராசி பலன்கள் வெளியிடப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலும் ஜோதிட ஆலோசனையும் நீங்கள் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் சொல்லப்படுகிறது. இதிலே மாத பலனும் சொல்லப்படுகிறது, பெயர்ச்சி பலன்களும் சொல்லப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை, அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாம் ஒன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம்.
முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த முருகனின் தொடர்நிலை வழிபாடு மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரங்களாய் திகழப் போகின்ற திகழ்கின்ற வேல்மாறல் கந்த சஷ்டி கவசத்தை ஓதி உங்களுடைய சந்திராஷ்ட தீட்சிணியை நீங்கள் கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். ரிஷபராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரின் ஆதரவு பெருகும். சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வாகனம் சிறு சிறு தொந்தரவுகளை தரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். எனினும் தாயாரின் உடல்நிலை மட்டும் அதிக கவனம் தேவை. சிலருக்கு வீட்டு பராமரிப்பு செலவுகள் ஏற்படலாம். மொத்தத்தில் நன்மை தீமை கலந்து நடக்கும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரின் ஆதரவு பெருகும். சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனம் சிறு சிறு தொந்தரவுகள் தரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாயாரின் உடல்நிலையில் மட்டும் அதிக கவனம் தேவை. சிலருக்கு வீட்டு பராமரிப்பு செலவுகள் ஏற்படலாம். மொத்தத்தில் நன்மை தீமை கலந்து நடக்கின்ற நாளாக இருப்பதால் கவனம் தேவை. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். குடும்பத்தாரின் விருப்பத்தை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். கவனம் தேவை. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை தொழில் போட்டியின் காரணமாய் குறையலாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை தொழில் போட்டியின் காரணமாக குறையலாம்.
பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகிப்புத்தன்மையும் பொறுமையும் தேவைப்படுகின்ற நாள். இறை பக்தி கூடுதலான தைரியத்தை உங்களுக்கு கொடுக்கும். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார்கள். உத்தியோகத்தில் மறதியால் பிரச்சனைகள் வரக்கூடும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தின் மறதியால் பிரச்சனைகள் வரக்கூடும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். பண பற்றாக்குறையை சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். பண பற்றாக்குறையை சமாளிப்பீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனமாயிருங்கள். பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன கவலைகள் வந்து போகலாம். வேலை சுமையால் சோர்வு அடைய நேரிடலாம். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கலிலே கவனமாயிருங்கள். பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன கவலைகள் வந்து போகலாம். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமையால் சோர்வு அடைய நேரிடலாம். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்களுடன் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். சிலருக்கு நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். எனினும் எதிர்பார்த்த லாபம் உண்டு. மொத்தத்தில் உங்கள் திறமை மற்றும் விடாமுயற்சியை கொண்டு சோதனைகளை சாதனைகளாக மாற்றுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்களுடன் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலருக்கு நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். எனினும் எதிர்பார்த்த லாபம் உண்டு. மொத்தத்தில் உங்கள் திறமை மற்றும் விடாமுயற்சி கொண்டு சோதனைகளை சாதனைகளாக மாற்றுகின்ற தினம். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுமையும் நிதானமும் தேவை. கோபத்தை அறவே போக்க வேண்டும். இறை பக்தியை கூட்ட வேண்டும். முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து செய்து வர வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கின்ற நாளாக இது இருக்கும். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. மற்றவருடன் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். சிலருக்கு நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். எனினும் எதிர்பார்த்த லாபம் உண்டு. மொத்தத்தில் உங்களது திறமை மற்றும் விடாமுயற்சியை கொண்டு சோதனைகளை சாதனைகளாக மாற்றுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. மற்றவருடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். எனினும் எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களது திறமை மற்றும் விடாமுயற்சியை கொண்டு சோதனைகளை சாதனைகளாக மாற்றுகின்ற தினம். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில நேரங்களில் வெறுப்பாக பேசுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். நாவடக்கம் தேவைப்படுகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில நேரங்களில் வெறுப்பாக பேசுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவரும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இறை பக்தியை கூட்ட வேண்டும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். நாவடக்கம் தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். பொருளாதாரம் ஏற்ற இறக்கமாய் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். உறவினர்கள் நண்பர்கள் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்களும் வாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொருளாதாரம் ஏற்ற இறக்கமாயிருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்பத்தினரை அனுசரித்து போங்க. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். உறவினர்கள் நண்பர்களுடன் நெருடல் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்களும் விவாதம் வேண்டாம். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான வேலைகளை எளிதாய் முடிப்பீர்கள். சகோதர வகையிலே பயனடைவீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடை. மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான வேலைகளை எளிதாக முடிப்பீர்கள். சகோதர வகையில் பயனடைவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள்.
இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.